அல்டிமேட் பொய்யர் முகமது ஐந்து ஜிகாது என்ற கொலை செய்யும் முஸ்லிம் அனைவருக்கும் சுவனபதி என்ற பரலோகம் கிடைக்கும் என்ற பொய். முகமதுக்கு உதவி செய்து ஜிகாது செய்தால் பரலோகம் கிடைக்கும் என்று பொய். மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பு என்ற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை என்று கூறி முகமது முஸ்லிம்களை வஞ்சித்துள்ளார். தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் மூணு பதினைந்து மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய வரலாற்றை மறுத்து முகமது குரு குரானில் கூறியுள்ள மிகப்பெரிய பத்து பொய்கள், அல்டிமேட் பொய்கள். இது பொய் நம்பர் ஐந்து. சூரா நாற்பத்தி சூரா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. உண்மையான நம்பிக்கையாளர்கள் எவர்கள் என்றால் அவர்கள் Allah வையும் அவனுடைய தூதரையும் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டு பின்னர் எந்தவித சந்தேகம் கொள்ளாது Allah வுடைய பாதையில் தங்களுடைய உயிரையும் பொருளையும் தியாகம் செய்து போர் புரிவார்கள். இத்தகையவர்கள் தான் நம்பிக்கையில் உண்மையானவர்கள். போர் செய்யணும், ஜிகாது பண்ணி கொலை பண்றவன் தான் உண்மையான முஸ்லீம். சூரா ரெண்டு நூத்தி தொண்ணூத்தி மூணு. அன்றி இஸ்லாமுக்கு எதிராக செய்யப்படும் கலகம் முற்றிலும் நீங்கி Allah வுடைய மார்க்கம் உறுதியாக நிலைபெறும் வரையில் அவர்களை எதிர்த்து போர் செய்யுங்கள். போர் செய்யணும். சூரா எட்டு முப்பத்தி ஒன்பது. போர் செஞ்சுதான் இஸ்லாமை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூரா எட்டு முப்பத்தி ஒன்பது. நம்பிக்கையாளர்களே, இந்நிராகரிப்பவர்களின் விஷமத்தனம் முற்றிலும் நீங்கி Allah வுடைய மார்க்கம் நிலைபெறும் வரைக்கும் மக்காவாசிகளை நிராகரிப்பவர்களுடன் போர் புரியுங்கள். போர் புரியணும் அவர் கொடுத்திருக்க இதுதான் இஸ்லாம். சூரா ஒன்பது நூத்தி பதினொன்று. கவனமா இதை படிங்க. உண்மையான அல்லாஹ் இறை நம்பிக்கையாளரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் உடைமைகளையும் சுவனத்திற்கு பகரமாய் விலைக்கு வாங்கி கொண்டா கொண்டான். அவர்கள் Allah வின் வழியில் போர் புரிகிறார்கள், கொல்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அவ்வளவுதான். போர் Allah வின் வழியில அவருக்காக போர் புரியணும், கொல்லணும், கொல்லப்படணும். இதான் இஸ்லாம்.